ஹாய் எல்லோருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து படவேடில் இருக்குது. இந்த படவேடு பேர் வந்து படை வீடு பேர்லேருந்து வந்திருக்காங்க. இங்கே சம்புவராய மன்னர்கள் படை தங்கி இருந்ததுனால இந்த ஊருக்கு படை வீடு பேர் வந்திருக்கு. இங்கே இருக்கும் அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன். கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த அம்மனை தேடி வர்றாங்க. நிறைய வேண்டுதலும் இந்த அம்மன் கிட்ட வந்து வைக்கிறாங்க. அது கண்டிப்பாக இந்த அம்மன் நடத்தி தருவாங்கன்னு நம்புகிறாங்க. நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறி நேர்த்தி கடனும் செலுத்தியிருக்காங்க. ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷமான நாட்கள். திருவிழா நடக்கும். நிறைய கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கே திருவிழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. இது வேலூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் வந்து இது. என்ன வியூவர்ஸ், எந்த கோயில்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, படவேட்டில் இருக்கிற ரேணுகாம்பாள் கோவிலை பற்றி தான் நான் பேசுகிறேன். அப்படியே என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவிலோட வரலாறை பற்றி நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஜமதக்னி முனிவரும் ரேணுகாம்பாலும் இந்த இடத்துல வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. இவர் தினமும் பூஜை பண்ணுறதுக்காக ரேணுகாம்பாள் கமண்டல நதிக்கரைக்கு போய் மண்பானை செஞ்சு தண்ணி எடுத்துகிட்டு வந்து பூஜைக்காக கொடுத்துருக்காங்க. இப்படி தினமும் செஞ்சிட்ருக்க வேலையில் ஒரு ஒரு நாள் நதிக்கரையில் இருக்கும்போது விமானத்தில் கந்தர்வர் ஒருவர் பறக்கிறாரு. அப்போ ரேணுகாம்பாள் இந்த பிரபஞ்சத்தில் இப்படியும் அழகானவர்கள் இருக்கிறார்களா என்று நினைக்கிறார்கள். மண்பானை தண்ணியில் கரைஞ்சு போய் விடுகிறது. திருப்பியும் மண்பானை செய்ய முடியவில்லை. இதை ஜமதக்கனி முனிவர் ஞானத்தால் கண்டுபிடித்து விடுகிறார். ரேணுகாம்பாள் மனதால் களங்கமடைந்து விட்டார் என அறிந்து கோபத்தால் அவரை வதம் பண்ண எண்ணி தனது புதல்வரும் பரசுராமனிடம் கூறுகிறார். பரசுராமர் தனது கோடாலியால் தாயின் தலையை வெட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு அவருக்கு உதவி செய்ய வந்த பெண்மணி தலையையும் வெட்டுகிறார். அதுக்கப்புறம் தனது தந்தையிடம் திருப்பியும் தாயை உயிர்ப்பிக்குமாறு கூறுகிறார். ஜமதக்னி முனிவரும் வரம் தருகிறார். கமண்டல நீரை வைத்து அவங்க தலையை உடலோடு சேர்க்கிறார். ஆனால் தலையும் உடலையும் மாற்றி வைத்து விடுகிறார். ரெண்டு உடலும் மாறி விடுகிறது. இதை தனது தந்தையிடம் கூறுகிறார். அதற்கு முனிவர், கவலைப்படாதே, இதுவரை உனக்கு தாயாக இருந்தவள் உன் உலக மக்களுக்கு தாயாக இருப்பாள் என்று கூறுகிறார். தனி தலையோடு சிரசுட சிரசோடு ரேணுகா தேவி என்கிற அந்த தெய்வம் ரேணுகா பரமேஸ்வரி என்று எழுந்தருளி அருள் புரிவார் என கூறுகிறார். இதுதான் இந்த கோவிலோட வரலாறு. அதனால தான் இந்த கோவிலில் நீங்கள் ரேணுகாம்பாலை முழு உருவத்தோடும் சிரசோடும் நீங்கள் இந்த கோவிலில் பார்க்கலாம். இந்த கோவிலில் நிறைய பேர் வேப்பிலை சேலை உடுத்தி வேண்டிக்கிறாங்க. அம்மனோட உருவ பொம்மையை தலையில் வச்சு வ வலம் வர மாதிரி வேண்டிக்கிறாங்க. அடிப்பிரதட்சணம், அந்த அங்க பிரதட்சணம், இந்த மாதிரி நிறையா வேண்டுதலை வைக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க நிறையா பேர் வேண்டிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு தங்கள் குழந்தையோடு வந்து அம்மன் உருவ பொம்மையை த அவங்களோட தலையில் வச்சு இந்த கோவிலை சுற்றி வலம் வர்றாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதனால் இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்து இந்த அம்மனை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. எங்களோட குலதெய்வமும் இந்த கோயில் தான். அதனால் நாங்கள் இந்த வாட்டி பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். சாமியை நல்லா தரிசிச்சுட்டு பொங்கலும் வச்சுட்டு அன்றைக்கி நாங்கள் போன நாள் அன்றைக்கி இப்போ சாமியோட சாமிக்கு சாத்தின புடவையை வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு புடவையை எங்கள் அத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அன்றைக்கி நாங்கள் போன நாள் கூட ரொம்ப கூட்டமாக இருந்தது. நிறையா பேர் நிறையா வேண்டுதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேர்த்தி கடனும் செலுத்திகிட்டு இருந்தாங்க. நல்லா சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களோட குலதெய்வம் எதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் நீங்கள் கல கீழே கமெண்ட்டில் பண்ணலாம்.